ரட்சித்தீரே சுவாமி.
12ஆம் நிலை.
குழம்பிய நேரம் அருகில் வந்து குழப்பங்கள் அகற்றினீரே. மார்போடு சேர்த்து
மரத்துக்கனி மனிதருக்கு மீட்புக் கொண்டு வருகின்றது. இல்லை, சாகவே மாட்டீர்கள். மாறாக நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் விளம்பரங்கள். விளம்பரங்களிலே மயங்கி நவீனத்தை இச்சி தடுமாறி விடுகின்றோம். பொருட்கள், கருவிகள், ஆடைகள், அலங்காரங்கள் என செய்யப்படுகின்றதா? நவீனத்துக்காக மீட்பை இழக்கின்றோமா? நாலிடத்திற்கும் சென்று திரும்பி வரும் நம் இளைஞர் யுவர்களுக்கும் விளம்பரம் செய்ய முனையும் நம்மவருக்கு இயேசுவே ஆண்டவர் என்று சொல்ல துணிவு.
இவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனைக்கு விடாதையும் தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி. எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமங்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமென். மார்போடு சேர்த்து அணைத்த அன்பை என்றும் நான் மறவேன்.
சரி சரி சரி.
உன் அன்பை எந்நாளும் என் வாழ்வில் தந்தேன். அன்பின் மகுடம்.
ஏனென்றால் உம்முடைய அச்சிஷ்ட சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி.
அறையப்படுகிறார்.
மாசற்ற இயேசுவின் தசையை தின்று குருதியை பருவ செய்து கொண்டிருக்கின்றன. வன்முறை அமைதியின் மீது அறையப்படும், மனித நேயத்தின் மீது அறையப்படும் ஆணி. இப்படி மனிதத்தை செயலிழந்து போகச் செய்யும் ஆணிகளை களைந்து எறி.
காயமடைந்தார். நம் செயல்களுக்காக.
எல்லாம் நிறைவேறியது. தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று கூறி உறைகிறது. கதிரவன் இருளை கக்குகிறது. உயிர்விட தயாரா? தயார் என்றால் உனக்கு இல்வாழ்க்கையில் வெற்றி உண்டு.
உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவிக்கு மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமீன்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த
கிடத்துகிறார்கள்.
இயேசுவின் தோள்களில் சாய்ந்திடும் கல்வாரி வரை பின்தொடர்ந்து வந்தவன்.
இன்று உயிரற்ற நிலையில் தன் மகனை இளைஞனாக தன் மடியில் கிடத்தி கண்களை உற்று நோக்குகிறாள். அது நெஞ்சதுமாகாதே. உன்னையும் உன் பிள்ளைகள் அன்னையே, நான் சமுதாயத்திற்காக உழைக்க வரம் பெற்று தருவாயா?
பணி மாண்பு சிறந்தோ சிலுவை ஈந்த உயர்விது மறை பொருளது அன்பே இருளின் பிடியிலும்.